Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பரிவர்த்தனையை பொறுத்த மட்டும் இரு இரு கிரகங்கள் பரிவர்த்தனை அடைகிறத பற்றி கமெண்ட்ஸில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஒரு கிரகம் இரண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் கொண்ட கிரகத்துக்கு இன்னொரு கிரகமும் இரு இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகமாக இருந்து அவங்க வந்து பரிவர்த்தனை அடைஞ்சா அவங்க வந்து இந்த ரெண்டு அந்த ரெண்டு வீட்டுக்கும் அந்த ரெண்டு வீட்டுக்கும் கேட்குறாரு அவர். அந்த மாதிரி வந்து என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அது நம்ம அப்படி எடுத்துக்க கூடாது. எந்த வீட்டோட பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கோ அது மட்டும்தான் நம்மளுக்கு அதில் பார்க்க முடியும். ஏன்னா அந்த வீட்டுக்கு அவங்க பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்கிறத விட இன்னொரு விஷயம், அவங்க பரிவர்த்தனை அடைஞ்ச வீட்டில் என்ன இருக்காங்களோ அங்கேருந்து மட்டும்தான் அவங்க பலனை கொடுப்பாங்க. மற்ற ரெண்டு வீட்டுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறது இப்போ நான் சார்ட்டில் போட்டு காட்டுறேன். கன்னியா லக்னத்துக்கு இப்போ பார்த்துக்கோங்க. கன்னியா லக்னங்க. அவர் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே போட்ட வீடியோ மாதிரி தாங்க. சனி புதன். இப்போது புதன் வீட்டில் சனி, சனி வீட்டில் புதன், இதுதான் இப்போ அவர் கேட்குறது. இப்போ இதில் என்ன கேட்க வர சொல்ல வரேன்னா, நான் இவர் வந்து இந்த வீட்டுக்கு இந்த ரெண்டு வீட்டுக்குமே சனி அதிபதி, இந்த ரெண்டு வீட்டுக்குமே புதன் அதிபதி. இவர் கேட்கறது லக் இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அதாவது ஒன்றுக்கும் ஆறுக்கும். ஆனால் அவர் கேட்கறது அஞ்சுக்கும் பத்துக்கும் கேட்குறாரு. இது அஞ்சு சனியோட வீடுங்களா, இது பத்து சனியோட புதனோட வீடு. அப்போ இதுக்கும் நீங்கள் விளக்கம் கொடுக்குறங்க மாதிரி கேட்குறாரு. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த இவங்க எங்கே பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க அதுதான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு. இப்போ வந்து சனி வந்து ஆறாம் அதிபதி, லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டு ஆறாம் வீட்டு வேலையை பலனை செய்வார். புதன் வந்து ஆறாம் வீட்டிலிருந்து லக்னாதிபதி பலனை செய்வார். இதுதாங்க. இதுல வந்து இந்த சனியும் புதனும் பரிவர்த்தனை அடைஞ்சனால இந்த ரெண்டு வீடும் இந்த ரெண்டு வீடும் யோக வீடுகளாக மாறும். அவ்வளவுதான். மற்றபடி பார்த்து இப்போ நாங்கள் வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் பார்க்கணும் அப்படின்னா இந்த அஞ்சுலையும் பத்துலையும் கிரகங்கள் இருந்தா அது நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அப்போ சரி, அங்கே கிரகங்களே இருக்குதுன்னே வச்சுக்குவோம். இப்போ வந்து இங்கே சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இந்த சுக்கிரன் இருக்கும் வீட்டதிபதி பரிவர்த்தனை அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இங்கே வந்து இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து குரு இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அப்போ குரு குரு இருக்கும் வீட்டதிபதி பரிவர்த்தனை அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த சுக்கிர திசையும் குரு திசையும் நல்லா இருக்கும். ஏன்னா குரு இருக்கும் வீட்டதிபதியும் சுக்கிரன் இருக்கும் வீட்டதிபதியும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அதனால இந்த ரெண்டு திசையும் நல்லா இருக்கும். லக்னம் எதுவாக இருந்தாலும், இப்போ இந்த லக்னமாக இருந்தாலும் இந்த சுக்கிர திசை நல்லா இருக்கும், குரு திசையும் நல்லா இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலையுமே ஆளே இல்லைங்க, ரெண்டுலையுமே ஆள் இல்லை. இந்த ரெண்டு அங்க இந்த வீட்டோட ஆதிபத்தியத்தை தான் இந்த ரெண்டு வீ வீட்டோட ஆதிபத்தியங்கள் நல்லா இருக்குங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம ஒன்று ஆறுக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி எப்படி பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்குமே குருவுக்கு இதுக்கும் இதுக்கும் வருது, செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகத்துக்கு வருது, சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாத்துக்கு வருது. புதனுக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு வீடு வந்துடுது. ச சனிக்கு ரெண்டு வீடு வந்துடுது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் ஒரு ஆதிபத்தியமாக போகும். நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. இதுக்கு இதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த வீடு வந்து சுத்தமாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது. இந்த இந்த அஞ்சாம் அதிபதியோட பலன்கள் நல்லா இருக்கும், இந்த பத்தாம் அதிபதியான பலன்கள் நல்லா இருக்கும். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய நம்ம வந்து இந்த இதுக்கும் அஞ்சுக்கும் என்ன ப பலன் வரும், பத்துக்கும் அப்படி பலன் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா திசை நடக்கிறத பொறுத்து தான் அடுத்த ஸ்டெப்பை நம்ம பார்க்க முடியும். திசை நடக்காம பார்க்கணும் அப்படின்னா அஞ்சாம் வீடு அஞ்சாம் வீடு சுத்தமாக இருக்குது, பத்தாம் வீடு நல்லா சுத்தமாக இருக்குது, அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இதில் வந்து ஆறாம் அதிபதி அவன் லக்னத்தில் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் லக்னாதிபதி இருந்துட்டு ஆஹ் லக்னாதிபதி பலனை ஆறாம் வீட்டில இருந்து செய்வார். ஆறாம் அதிபதி லக்னாதிபதி வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டு பலனை செய்வார். அப்படி செய்யும்போது இவர் ஆறாம் வீட்டை பார்க்கல அப்படிங்கிறப்ப கெடு பலன்கள் கம்மியாக இருக்கும். லக்னாதிபதி ஆறில் இருக்கிறாரே அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அப்படி வர்றதுல இந்த இந்த உபய லக்னங்களுக்கு புதன் மறைகிறது நல்லது. அதனால அது வந்து பெரிய கெடுதல்களை அது செய்யாது. இதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் இப்போ எல்லா எந்த வீட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி தான். இப்போ வந்து உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்கே இருக்கிறாருங்க, இது லக்னங்க, இப்படி வச்சுக்கோங்க லக்னங்க அப்படின்னா இதுக்கு ஆறாம் வீட்டை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா லக்னத்துல ஒரு சுக்கிரன் இருக்கார், ஆறாம் வீட்டை அவர் பார்க்கல, அப்புறம் நல்ல பலன்களையே செய்வார். அப்படி இல்லைங்க, சுக்கிரன் இங்க இல்லாம இங்க இருக்கிறாருங்க, லக்னம் இதாக வச்சிருக்காங்க, லக்னாதிபதி தான், லக்னாதிபதி போய் ஆறுல உட்கார்றாரு. அது இங்க இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் இங்கே இருக்காதவர். அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இரு ஆதிபத்தியத்துக்கு அவங்க இருக்கிற வீட்டை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கணுமே ஒழிய நம்ம பக்கத்துல இருக்கிற வீட்டை சுபத்துவமா இருக்கு அப்படிங்கிற மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த அந்த வீடுகள் நல்ல அமைப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். Okay, thanks.